IBC Bakthi Paravasam 2024 August 23 Chennai T Nagar Vani Mahal. உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.
jamakol prasannam அப்படிங்கிறது இது பெரிய ஒரு மிராக்கலான விஷயங்க. இது மக்கள் வந்து பொறுமையாக இருந்தாங்கன்னா ஜாதகத்தை எல்லாம் தாண்டி,
jamakol அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நீங்க சொல்றீங்க. இப்ப கோல் அப்படின்னு வருது. அப்ப இந்த jamakol ஏதாவது ஒரு கருவி ஏதாவது ஒண்ணு வச்சு பார்ப்போமாங்க?
கோல்னா கிரகம்ங்க, கோல்னா கிரகம், ஜாமம்னா 8 ஜாமம். இந்த 8 ஜாம ஒரு குழந்தை உருவாக போகுது அப்படின்னா அந்த பிரசன்னப்படி உருவாக போகுதுன்னா 48 நாள் அவங்க உண்மையாலுமே கன்சீவ் ஆயிடுவாங்க. ஒருத்தர் கல்யாணம் ஆகி மூடி மறைச்சிட்டாங்க கூட உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு கூட காமி. 4443 கேள்வி jamakol பிரசன்னத்தில் நீங்கள் எதை வேணால் கேட்கலாம். நீங்கள் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இந்த jamakol பிரசன்னப்படி கர்மா உடையுதுன்னு காமிக்குதுங்க. 6 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 3 18, மறுபடியும் 6 3 18, இந்த வயிற்றுக்குள்ள கர்ப்பப்பைக்குள்ள குழந்தை உருவாகுன்னு இத்தனை நாள் கிரமிச்சு இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறாரு. இதுதான் விஞ்ஞான ஜோதிடமா அப்படின்னு அந்த அம்மா கேட்டுங்க.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஆதிகால பரிகார ஜோதிடர் திருப்பூர் Subham Marimuthu ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா ஐயா பண வரவு தருகின்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி அந்த 27 நட்சத்திரக்காரர்களும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் கூட இருந்தாங்கன்னா அவங்களுக்காக பணம் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்ன அந்த காணொளி வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள பல தகவல்களை கொடுத்துருக்கு.
வணக்கங்கம்மா. வணக்கங்க,
நிறைய பேர் அந்த காணொளிக்கு வந்து நமக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு அதுக்காக நாங்க நன்றி சொல்லிக்கிறோங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
ஜோதிடம் அப்படிங்கும் பொழுதே வந்து ஆதி காலத்துல வந்து இந்த jamakol prasannam வச்சுதான் வந்து அந்த ஜோதிடம் எல்லாமே பார்த்தாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. jamakol prasannam அப்படின்னா என்னங்கிறத நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலா இருக்குங்க ஐயா.
இப்போ jamakol prasannam அப்படிங்கிறது இது பெரிய ஒரு மிராக்கலான விஷயங்க. இது மக்கள் வந்து பொறுமையாக இருந்தாங்கன்னா ஜாதகத்தை எல்லாம் தாண்டி இந்த jamakol பிரசன்னத்தினுடைய உண்மையான சூட்சமங்கள் என்ன, அதனுடைய ரகசியங்கள் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ அது jamakol prasannam அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாமம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் 1 மணி நேரத்துக்கு 1.5 மணி நேரத்துக்கு ஒரு ஜாமம், 1.5 மணி நேரத்துக்கு ஒரு ஜாமம், 8 ஜாமம் இருக்குதுங்க. கதிர் செய் பொன்மால் புகர்மந்தன் மதிப்பாம்பு அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. கதிர் செய் பொன்மால் புகர் மந்தன் மதிப்பாம்பு, இது 8 ஜாமக்கோளும் எல்லா கிரகங்களும் வலது பக்கம் சுத்தும், jamakol prasannam மட்டும் இடது பக்கம் சுத்தும். இந்த jamakol பிரசன்னத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதயம் ப்ளஸ் ஆருடம் ப்ளஸ் கவிப்பு, உதயம் ஆருடம் கவிப்பு, இந்த 3 தாங்க அதனுடைய ஒரிஜினல் பேட்டர்ன். உதயம் அப்படின்னா உங்களோட வாயில இருந்து கேள்வி எப்போ பிறக்குதோ அந்த டைமிங்கோட புள்ளியிலிருந்து இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு என்ன கொடுக்க போகுதுங்கிறதான் prasannam. அதுக்கு பேர் உதயம். ஆருடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேள்வி கேட்குற அந்த 5 நிமிஷத்துக்குள்ளே உங்களோட சிந்தனை தான் ஆருடம். நீங்கள் எதை அடைய போகிறீங்க, எதை இழக்க போகிறீங்க, எது உங்கள்கிட்ட வந்து சேரப்போகுது அப்படிங்கிறது ஆருடம். கவிப்பு என்பது என்னென்னா, நீங்கள் கேள்வி கேட்குற நேரம் ஒரு சூரியனவே ஒரு கவிப்பு கவுதுன்னா இப்போ நீங்கள் ஒரு அரசாங்கத்தை பற்றி கேட்குறீங்க, கவிப்புன்னா சேதாரம் என்று பொருள். இப்போ நான் ஒரு அரசாங்க வேலை கிடைக்குமான்னு கேட்குறாங்க. சூரியன் போய் கவிப்பில் மாட்டிருச்சுன்னா அந்த வேலையை இப்போ இல்லைங்க, அவருடைய ஆயுள் காலத்து வரைக்கும் அனுபவிக்க முடியாது. அந்த பிரசனத்தோட ஒரிஜினல் விஷயமே அதாங்க. இந்த திசாபுத்தி ஜாதகத்தில் சொல்கிற மாதிரி திசாபுத்தி மாறுனா உங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிருமுங்க அப்படின்னால ஜாமக்கோல் சொல்ல முடியாதுங்க. ஒரிஜினல் பேட்டர்ன் அந்த உங்களுடைய கேள்வி கேட்கும்போது இந்த ஜாமக்கோலுங்கிறது பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் சேவ் பண்ணி வச்சு உங்களுக்கே கரெக்டாக கொடுக்கணும்னு நினைக்கிதோ அதை வந்து prasannam மூலியமாக கொடுக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மிராக்கலான விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க.
சரிங்க ஐயா.
jamakkol பிரசன்னத்தில் சொல்கிறேங்க. இப்போ jamakkol பிரசன்னம்ங்கிறது வந்து நம்ம ஒரு prasannam போடுறோம். prasannam பார்க்கும்போது ஒரு கோயிலில் போய் ஒரு prasannam வைக்கிறாங்க. இந்த கோயிலில் போய் prasannam வைக்கும்போது ராசி கட்டமெல்லாம் போட்டு jamakkol பிரசன்னமெல்லாம் போட்டு ஒரு குழந்தையை வந்து எலுமிச்சங்கனி கையில் கொடுத்து ஒரு கோயில் கட்ட போகிறாங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு சாமிக்கு என்ன பேர் வச்சா நல்லா இருக்கும்னு ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு 150 வீடு இருக்குதுங்க. ஒரு வீடு ஒன்று 1 கோடி 75 லட்சம் 1.5 கோடி இப்படி வீடு வந்து பெரிய ஆளுகள்லாம் வாங்குறாங்க. அந்த கோவிலில் ஒரு 100-150 வீடு இருக்குது. ஆனால் கோயில் இல்லை. அப்போ என்னை அழைச்சிட்டு போகிறாங்க. ஐயா நீங்கள் jamakkol prasannam பார்க்குறீங்க, நிறைய திருப்பூருக்குள்ளே உங்களால் நிறைய கோயில் உருவாகி இருக்குது, எங்களுக்கு வந்து ஒரு கோயில் கட்டி கொடுக்கணும், அதுக்கு prasannam பார்த்து கொடுக்கணும், அந்த prasannam பார்த்து அந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு பேர் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ prasannam பார்க்கும்போது அந்த கோயில் prasannam பார்க்குறதா இருந்தால், jamakkol prasannam பார்க்குறதா இருந்தால் அந்த குழந்தை வந்து எலுமிச்சங்களை கொடுக்குற குழந்தைக்கு நாய் கடிச்சிடக்கூடாது.
முன்னாடியே நாய் கடிச்சிருக்க கூடாது.
ஆமாங்க, எப்பவுமே நாய் அந்த prasannam பார்க்கும்போது அவங்க கையில் வந்து நாய் கடிச்சா அது ஒரு தீட்டு மாதிரிங்க. அந்த குழந்தைக்கு நாய் கடிக்காமல் இருக்கணும். அதை கேட்டுட்டு தான் அவங்க கையில் எலுமிச்சம்பழத்தவே கொடுக்கணும்.
அது ஏங்க ஐயா நாய் கடிக்காம இருக்கணும் அப்படிங்கிறது?
எந்த மிருகங்களும் தீண்டாமல் இருந்தால் தான் அந்த சாமிக்கு வந்து பிடிக்கும். அதுக்கு நாயெல்லாம் கடிக்கக்கூடாதுங்க. அந்த நாய் கடிக்கிறது, பாம்பு கொத்தி இருக்கிறது, பிராணிகளெல்லாம் வந்து அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு துஷ்டமாயிருச்சுன்னா அந்த குழந்தை இது prasannam பேசாது. அதுக்காக அந்த குழந்தை நாய் கடிச்சிருக்குதுங்களா இல்லையான்னு கேட்டு தான் அதை வைப்போம். ஒரு 7 வயசு குழந்தை, அந்த குழந்தை கையில் நம்ம கொடுக்குறோம். அந்த prasannam பார்க்குற நட்சத்திரம் வந்து என்ன நாள்னு கேட்டிங்கன்னா மூல நட்சத்திரத்தன்னைக்கு prasannam பார்க்குறோம். அப்போது prasannam பார்க்கும்போது பிரசன்னத்தில் வந்து கன்னி உதயம் வருது. உதயம் வந்து கன்னி உதயம்.
சரிங்க ஐயா.
எப்படி நீங்கள் லக்னம் சொல்கிறீங்க அதுபோல் அந்த கேள்வி கேட்கும்போது கன்னி உதயம் வருது.
ஆமாங்க ஐயா.
அப்போ இந்த குழந்தை எங்கே கொண்டு போய் எலுமிச்சம்பழத்தை 12 ராசியில் வைக்கணும்னு சொல்லி இயற்கையாக நம்ம எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஒரு 100 பேர் அந்த அனுகிரகால வாழ்கிறவங்க அத்தனை பேர் சுற்றி வர உட்காந்துருக்காங்க. இந்த குழந்தை வைக்கிறதா லக்னம். இதுதான் பிரசன்னங்க. இந்த சாமிக்கே லக்னங்க. இப்போ உங்களுக்கு டேட்டா பொறுத்து டைம் இருக்குது, சாமிக்கு எந்த டேட்டா பொறுத்து டைம் இருக்குது. இப்போ கண்டுபிடிக்கிறதா 1000 வருஷத்துக்கு அந்த கோயிலுக்கு விநாயகர் கோயில் தான் கட்டுறாங்க. 1000 வருஷத்துக்கு இவன் இந்த குழந்தை வைக்கிறதா ஜாதகம். அதை வச்சு தான் உங்களுக்கு ஜாதகம் ஒன்று கிரியேட் பண்ணி இப்போ சுட சுட அந்த விநாயகர் பிறந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுக்க போகிறோம். அப்போ அதுக்கு 3 நாள் நாம் சுத்தமாக இருக்கணுங்க. ஜோதிடரும் சுத்தமாக இருக்கணும். ஒரு தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது, குழந்தை பிறந்த வீடு, வயசுக்கு வந்த வீடு எதுவும் போகாமல் கோயிலுக்கு prasannam பார்க்குறதா இருந்தால் ஜோசியரும் 3 நாளைக்கு சுத்தபத்தமாக இருக்கணும். ஏன்னா சாமிக்கு பார்க்குற இல்லைங்களா, அப்போ தான் நம்ம கூட பேசு prasannam. அப்போ எல்லாரும் உட்காந்துருக்காங்க. பூவு, பழம், கனி, பட்டுச்சேலை எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாம் வச்சு கவுண்டிங் எல்லாம் எண்ணியாச்சு. இந்த லக்னம் இந்த குழந்தை கொண்டு போய் எங்கே வைக்கிதோ அந்த இடத்துல பேர் பிறந்துடும். அது வைக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குதுங்க. எல்லாம் சுற்றி வந்து எல்லாத்து கையிலையும் தொட்டு கொடுத்து இந்த jamakkol prasannam மூலிமா இவங்க கரெக்டாக கொண்டு போய் எங்கே வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்னரில் எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் கண்ணிலேயே கொண்டு போய் அவங்களும் அந்த குழந்தை வைக்கிறாங்க. கன்னி ராசியிலேயே கொண்டு போய் வைக்கிறாங்க. இப்போ கண்ணியில் வச்ச உடனேயுமே பிரசன்ன ரீதியாக நம்மளுக்கு ஒரு ஞானம் என்ன உதயமாகுதுன்னா, இந்த கோயில் கட்டுறதுக்கு விநாயகருக்கு நீங்கள் பேர் கேட்டீங்கல்ல, இன்னைக்கு மூல நட்சத்திரம் கன்னி மூல கணபதி அப்படின்னு prasannam வருது. இது யாரும் எடுத்து கொடுக்கல. இங்கே அவங்க கண்ணியில் வைக்கலைன்னா கன்னி மூல கணபதி நம்ம சொல்ல போகிறதில்ல. இதுதான் பிரசன்னங்க. அப்படின்னா பிரபஞ்சமே இந்த நேரத்தில் வந்து நிற்கிதுங்களா சுற்றி வரா. நல்ல புனிதமான ஆத்மாக்கள் எத்தனையோ பேர் இந்த கோயிலை சாமி கும்பிட்டு பலனடையும்னு நினச்சவங்க அத்தனை பேரும் வந்து அந்த நெஞ்சில் திக்கு திக்குன்னு இருக்குதுங்க. இந்த குழந்தை எங்கே போய் வைக்க போகுதோ, ஜோசியர் என்ன சொல்ல போகிறாரோ, சுபமாரி முத்துங்கிறவர் ஒருத்தர் prasannam பார்க்குறாரு, அவர் வார்த்தை எப்படி திறக்க போகிறாரு அப்படிங்கிறது இருக்குது. வச்சிருக்கிறதும் கன்னி மூலையில் தான் அவங்க கோயில் கட்ட போகிறாங்க. அன்னைக்கு இங்கே அவங்க கரெக்டாக கண்ணில் அந்த குழந்தைக்கு தெரியாது இல்லைங்களா, ராசி கட்டத்தில் போய் மேசத்தில் வை ரிஷபத்தில் வைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நீயா சாமி கும்பிட்டு உன்னுடைய குலதெய்வத்தை நீ நினச்சி இந்த 12 கட்டத்தில் எங்கேயாவது ஒரு வைமா அப்படின்னா கரெக்டாக கொண்டு போய் அந்த எலுமிச்சம்பழத்தை கண்ணியில் வைக்கிறாங்க. அது வச்சதை அந்த லக்கணமாக நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த கன்னி இன்னைக்கு நட்சத்திரம் மூலம் கன்னி மூலம் கட்டுற கோயில் வந்து கணபதி. அப்போ கன்னி மூல கணபதி. இங்கே ஜோசியர் தான் தேவைப்படுதுங்க. இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் இருந்தாலும் ஒரு பாதை காமிக்கிறதுக்கு ஒரு அஸ்ட்ராலஜர் கண்டிப்பாக வேணும். அப்போ prasannam அங்கேயே பிறக்குது, அங்கேயே prasannam பிறக்குதுங்க, அந்த மண்ணிலேயே பிறக்குது. அப்போ அந்த கோவில் அதுக்கப்புறம் எல்லா பூமி சுத்தப்படுத்தி பூமி பூஜையெல்லாம் போட்டு அப்போவே தேங்காய் பழத்தை இருக்கிற prasannam பார்த்த தேங்காய் பழத்தவே வச்சு ஒரு கணபதி மாதிரி ஒரு சிலையை கல்லில் வச்சு தேங்காயோட சாயம் போட்டு இன்றைக்கே நல்ல நாள், இன்றைக்கே பாலக்கால் தோண்டிருங்க அப்படின்னு சொல்லி தோண்டி அதைய இன்றைக்கி கோயிலு கட்டி கன்னிமூல கணபதி அப்படின்னு லெட்டர் பேடு வரைக்கும் அடித்து கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கோயிலுக்கு நாங்கள் போய் இந்த கோயிலில் போய் அந்த கன்னிமூல கணபதிங்கிறத போய் நான் அடிய நானே போய் பார்க்குறேங்க. இப்போது எப்படி இந்த prasannam பிறந்தது, அவங்க ஏன் கண்ணியில் கொண்டு போய் வைக்கணும், அன்றைக்கே மூல நட்சத்திரத்தன்னைக்கு நம்மளை கூப்பிடணும், இவங்க ஏன் கணபதி கோயில் கட்டணும்? அப்போ இது ஒன்றுக்கு ஒன்று கனெக்டிட்டு இருக்கிறனால இதுக்கு பேர் jamakol prasannam. 8 ஜாமம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த jamakol எப்பவுமே வந்து இடது பக்கம் தான் வரும். எல்லா கிரகம் வலது பக்கம் சுற்றும், jamakol மட்டும் பின்னாடி இடது பக்கம் சுற்றும், உதயம் மட்டும் வலது பக்கம் போகும். இந்த உதயத்தை நோக்கி என்ன கிரகம் வருதோ ஜோசியம் பார்க்க வந்தவங்க அந்த கேள்வி தான் கேட்பாங்க, வேற எந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. இது வரைக்கும்
என்ன கேள்வி கேட்பாங்கங்கிற வரையுமே நம்ம அந்த jamakol பிரசன்னத்துல பார்க்கலாமா?
ஆமாங்க, நம்ம அழகாக சொல்லிடலாங்க.
நீங்க
இப்போ உள்ளே வந்திருக்கிறவங்க உள்ளே வந்த நேரம் ஜாதகத்தை கையில் கொடுத்து நான் எதற்காக வந்திருக்கிறேன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இந்த உதயம் போய் எந்த கிரகத்தை தொடுதோ அதையவே சொல்ல சொல்லுதுங்க ஜோசியரை. இப்போ உதயத்தை நோக்கி குரு வருதுன்னா நான் 6 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கேன், நான் கொடுத்த நேரம் எனக்கு என்னன்னு கேட்டுங்கன்னா குழந்தை பற்றி கேட்க வந்தீங்களான்னு கேட்டால் 100% ஆமாங்கன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்குள்ளேயே நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். இப்போ உதயத்தை நோக்கி ஒரு சூரியன் வருது, அப்பாவை பற்றி கேட்க வந்திருக்கிறேங்க, அப்பா எப்போ சொத்து கொடுப்பாரு, அரசாங்க வேலை எப்போ கிடைக்கும், அந்த சூரியன் சார்ந்த கேள்வியாக இருக்குங்க. இப்போ உதயத்தை நோக்கி சந்திரன் வருது, சந்திரனா தாய், அம்மாவை பற்றி கேட்க வந்தேங்க, நான் என்னைக்கு தாயாக போகிறேன், இந்த மாதிரி இதை தாண்டி எந்த வார்த்தையும் அவங்களும் திறக்க மாட்டாங்க. ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அந்த கேள்வி அப்படியே பிறந்து நிற்கும். இப்போ ஒருத்தருடைய உதாரணங்க, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டு வரீங்க. இப்போ கேள்வி கேட்கும்போது உதயம் வந்து நேராக போய் ஒரு புதனை தொடுது.
அறிவு சார்ந்த ஒரு கேள்வி கேட்க போகிறீங்கன்னு நம்ம பேனாவில் எழுதி வச்சுட்டு கடைசியில் இந்த கேள்வி கேட்காம நீங்கள் போக மாட்டீங்கன்னு ஜாதகமே பார்க்க வந்தாலும் நீங்கள் எந்திரிச்சு போகும்போது, ஏனுங்க நான் வந்து கல்யாணமெல்லாம் மூச்சு குழந்தையெல்லாம் பிறந்துருச்சுங்க, நான் இன்னும் கொஞ்சம் படிக்கலான்ட்டு இருக்கிறேன், அதை படிக்கலாமா வேண்டாமான்னு இந்த பிரசன்னம் மூலியமாக தூண்டுதல் இருக்குது. நம்ம எழுதி வச்சது அப்படியே இருக்குங்க. அப்போது இந்த பிரசன்னத்தில் ஒரு பெரிய அபூர்வமான ஒரு மிராக்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது முதல் காலப்போக்கில் 100 வருஷத்துக்கு முன்னாடி ஆதி காலத்தில் நாங்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜாமக்கோலை கையில் எடுக்கும்போது யாமக்கோல் பிரசனமாக தான் இருந்ததுங்க. காலப்போக்கில் இந்த ஜாமக்கோல் பிரசனமாக மாறுச்சு.
jamakol அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நீங்க சொல்றீங்க. இப்ப கோல் அப்படின்னு வருது. அப்ப இந்த jamakol ஏதாவது ஒரு கருவி ஏதாவது ஒண்ணு வச்சு பார்ப்போமாங்க?
கோல்னா கிரகம்ங்க, கோல்னா கிரகம், ஜாமம்னா 8 ஜாமம். இந்த 8 ஜாமத்தில் அஷ்ட கர்மத்தையும் வந்து சொல்கிறதுக்காக இந்த கோல் நம்மளை நோக்கி வருதுங்கன்னு.
அப்ப குச்சி அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லையாங்க ஐயா?
இல்லை கோல்னா நீங்கள் ஸ்டிக்குன்னு நினச்சிடாதீங்க, அது இல்லை. கோல்ங்கிறது உதித்த கதிரோன் குலாவில் நிற்பான் உதிர்வா, உதித்த கதிரோன் குலாவில் நிற்பான் உதிர்வா, உதித்த கதிரோன் அப்படின்னா கோள்கள் அப்படிங்கிறத கோள்னு அந்த காலத்தில் சித்தர்கள் சுருக்கியிருப்பாங்க. அது கோள். அது ஜாம கோள்னா 8 ஜாமத்துக்கு கர்ம வினைக்குண்டான கிரகத்தினுடைய கோள்கள் தான். அது ஆன்டி கிளாக் வைஸ் ரிவர்ஸில் வரும். உங்களோட கேள்வி வலது பக்கம் போகும். அப்போ இந்த எந்த கிரகம் எதையை நோக்கி இந்த உதயம் தொடப்போகுதோ அந்த கேள்வி பற்றி தான் நீங்கள் கேட்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு உதாரணங்க, இன்னைக்கு சினிமா உலகம் தானே, இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க. இந்த படம் இப்படி உதயத்தை நோக்கி இப்படி கேள்வி வரும்போது ஒரு சுக்கரனே உதயத்தை நோக்கி வருது, சுக்கரனை சினிமா. இந்த உதயத்தை நோக்கி சுக்கரனுக்கும் போது நான் ஒரு சினிமா எடுக்கலான்ட்டு இருக்கிறேனுங்க, அதை எடுத்தால் வெற்றி கிடைக்குமா, நான் அதிலிருந்து நான் வந்து பெரிய ஆளாவனா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே ரிசர்ச் பண்ணிட்டு நீங்கள் சினிமா எடுத்துக்கலாம். நீங்கள் 100 கோடி போட்டு செலவு பண்ணணுங்கிற விஷயத்த உதயத்தை நோக்கி எந்த கிரகம் வருதோ அதுதான் கர்மா உங்களை செய்ய வைக்க போகுது. அது மூலியமா விரயமாக போகுதா, அது மூலியமா நீங்கள் பலனை அனுபவிக்க போறீங்களாங்கிறத ஜாமக்கோளு அப்பவே காமிச்சு கொடுத்துருங்க. உங்கள் மனசு மட்டும் திருப்தி இருந்தால் ஓகே.
அப்ப வந்து சினிமாக்குள்ள யாராவது போகணும் அப்படின்னா அவங்க ஹீரோ ஆவாங்களா இல்ல ஜீரோ ஆவாங்களாங்கிறத கூட நம்ம jamakol வச்சு கண்டுபிடிச்சிக்கலாமாங்க?
அவங்களோட கர்மாவை தானே காமிக்க போகுதுங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரு காரியத்துக்கு நான் ஒரு இடம் ஒன்று பார்க்க போகிறேங்கிறீங்க, அங்கே போய் மன உளைச்சலாகி அந்த இடம் பிடிச்சது பிடிக்கலைங்கிற மன உளைச்சலை கொண்டு வரதை விட நீங்கள் jamakol பிரசனங்கிறது ஒரு கேள்வி நீங்கள் கேட்டாச்சுன்னா, நான் ஒரு இடம் வாங்கலான்ட்டு இருக்கிறேன், அந்த இடம் எனக்கு அமையுமா அமையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா jamakol பிரசன்ன 13 நிமிஷத்துக்குள்ளே ஸ்கேன் பண்ணி கொடுத்துரும். நீங்கள் அந்த இடம் வாங்குவீங்கன்னு சொல்லிடும், இத்தனாம் தேதி வாங்குவீங்க, இத்தனாம் தேதி கிரையம் நடக்கும்.
இப்ப jamakol prasannam அப்படிங்கிறத வச்சு நம்ம என்னென்ன விஷயங்களை எல்லாம் கண்டுபிடிக்கலாம், எந்தெந்த விஷயங்களுக்காக இந்த jamakol prasannam அப்படிங்கிறத பயன்படுத்தலாங்க ஐயா?
ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆக மாட்டேதுன்னு நீங்கள் சொன்னீங்க. நிறைய பேர்த்துக்கு ராகு கேது பரிகாரம் பண்ணி கூட திருமணம் ஆக மாட்டேதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
ஜாமக்கோலில் போனீங்கன்னா கல்யாண பிராப்தம் இருக்கா இல்லையாங்கிறதவே காமிச்சிடும்.
அவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா இல்ல ஆகாதா?
முதல்ல கல்யாண பிராப்தம் இருக்கா, முதல்ல அதுக்கு தகுதியானவங்களான்னு தெரியணும் இல்லைங்க.
நிச்சயமாங்க ஐயா.
இப்போ நான் ஒரு பிரசன்னம் கேட்கும் போதே ஒருத்தர் உள்ளே வந்த நேரம் நீங்கள் இதுக்கு தான் வந்துக்கிறீங்கன்னு சொல்கிற அளவுக்கு prasannam இருக்கும்போது கேள்வியில் ஒரு வெயிட் இருக்கணும் இல்லைங்களா? நீங்கள் என்ன கேள்வி கேட்க போகிறீங்களோ அந்த கேள்வியை நீங்கள் நிஜமாக கேட்டாலும் சரி, ஒரு டைம் பாஸ் கேட்டாலும் சரி, அந்த கேள்விக்கு உயிர் வந்துருங்க. அது 48 நாளைக்கு அந்த பிரசன்னம் வேலை செய்யும். ஒரு குழந்தை உருவாக போகுது அப்படின்னா அந்த பிரசன்னப்படி உருவாக போகுதுன்னா 48 நாள் அவங்க உண்மையாலுமே கன்சீவ் ஆயிடுவாங்கன்னா. இல்லைங்க நான் வந்து உமா அடுத்த குழந்தை பெற்றுக்கலான்ட்டு இருக்கிறேங்க, ஒரு 3 வருஷம் ஆகட்டும், பையன் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பெற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் கூட எனக்கு குழந்தை உருவாகுமான்னு கேட்டாங்கன்னா பிரசன்னத்தில் உருவாகுன்னு வந்துருச்சுன்னா உண்மையாலுமே உருவாகிருக்கு. இவங்க வேணா அபர்ஷன் பண்ணலாமா ஒளிஞ்சு ஜாமக்கோலில் உருவாக்கி கொடுத்துருங்க.
இப்ப வந்து ஒரு சிலருடைய வாழ்க்கையில வந்து இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, இதை நம்ம செய்யலாமா இல்ல செய்யக்கூடாதா, இது நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுல வந்து நிறைய குழப்பங்களே இருக்குங்க ஐயா. அப்ப அந்த குழப்பங்கள் எல்லாத்துக்குமே வந்து jamakol prasannam அப்படிங்கிறது தீர்வு கொடுக்குமாங்க ஐயா?
ஆமாங்கம்மா, 4443 கேள்வி jamakol பிரசன்னத்தில் நீங்கள் எதை வேணால் கேட்கலாம்.
4440.
4443 கேள்வி, 4443 கேள்வி jamakol பிரசன்னத்தை இந்த உலகத்தில் எதுக்கு கேட்டாலும் பிரசன்னத்தில் பதில் சொல்லாங்க. குழந்தையை பற்றி கேட்கலாம், வீடு எப்போ கட்டுவீங்கன்னு கேட்கலாம், கல்யாணம் எப்போ நடக்குன்னு கேட்கலாம், ரெண்டாவது குழந்தை எப்போ பெற்றுக்கலான்னு கேட்கலாம், ரெண்டாவது கல்யாணமே நம்ம எப்போ பண்ணலான்னு கேட்கலாம், சாந்தி முகூர்த்தம் நடந்ததா இல்லையாங்கிறத கேட்கலாம்.
அதுக்குமே பதில் சொல்லுமாங்க ஐயா?
ஆமாங்கம்மா, பிரசன்னங்கிறது அதை ரியல் ஒரிஜினல் அப்படியே டைரக்ட்டுங்க. அதாவது வந்து என்ன, கடவுளோட ஆசீர்வாதம் ஜாமக்கோலில் வந்து உயிரோட்டமாக இருக்கும். ஒரு பெண் வந்து அவங்க எந்த தேதியில் எத்தனை மணிக்கு அவங்க வந்து ஒரு காரியத்தை செய்ய போகிறாங்கங்கிறது வரைக்கும் நாள் குறித்து கொடுக்கலாங்க. ஒருத்தர் எவ்வளவு தூரம் அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்கங்கிறத காமிக்கும் இந்த பிரசன்னத்தில். ஒருத்தர் கல்யாணம் ஆகி மூடி மறைச்சிட்டாங்க கூட உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு கூட காமிக்குங்க. இப்போ ஃபாரினில் இருக்காங்க, அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஆனால் சமுதாயத்துக்கு தெரியல, அவங்க மறுபடியும் இங்கே பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மக்கிட்ட jamakol போட்டாங்கன்னா, ஏங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி மேரேஜ் வந்து பிரசன்னப்படி பண்ணுன மாதிரி காமிக்குது, உண்மை சொல்கிறீங்களா என்னன்னு கேட்டால் அந்தளவுக்கு டெப்த்தாக உள்ளே போய் நீங்கள் இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணும்போது நான் உண்மை சொல்லித்தாகணுங்க. சூழ்நிலையின் காரணத்தினால அம்மா அப்பா திட்டுவாங்க அப்படிங்கிறக்காக நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தோம், இப்போ நாங்கள் லைஃபாக உள்ளே போயிட்டோம்.
ஐயா, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்க கிளைண்ட்ஸ் கிட்ட நீங்க பாத்திருக்கீங்களாங்க ஐயா?
அதனால ஆமாங்கம்மா, நிறைய பேர்கிட்ட நம்ம கேட்குறோம் இல்லைங்களா, ஐயா உங்களுக்கு ஏற்கனவே மாங்கல்யம் முடிச்சிட்டீங்க, இப்போ கல்யாணமே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பிடிச்ச வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா கூட அந்த வாழ்க்கையை சேர்த்து இந்த பிரசனத்தில் காமிச்சிருங்க.
ஓ
உங்களுக்கு விதி இதுதாங்கிறத கிளியராக சொல்லிடும், விதி இதுதாங்கிறத உங்களுக்கு கிளியராக சொல்லிடும். அது பாருங்கள், அப்போ எவ்வளோ மிராக்கள் இருக்குதுன்னு பாருங்கள். அப்போ இதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாதுங்க. இப்போ நீங்கள் ஒரு பேர் வைக்கிறதுனா கூட இப்போ உதயத்தை நோக்கி செவ்வாய் வந்துச்சுன்னா முருகன் பேர் வைங்கன்னு பிரபஞ்சமே சொல்லுது. உதயத்தை நோக்கி சூரியன் வருதுன்னா சிவன் பேர் வைங்கங்குது. உதயத்தை நோக்கி புதன் வருதுன்னா பெருமாள் பேர் வைங்கங்குது. இதை தாண்டி வேற எங்கேயும் அதை பிரசனமே காமிச்சு கொடுக்குதுங்க.
ஐயா, அப்ப jamakol பிரசன்னத்தை பொறுத்தவரை யாருமே ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது.
அருமையான விஷயங்க, அற்புதமான கலைங்க. இந்த கலையை நான் கையில் எடுத்து எனக்கு தெரிஞ்ச 30 வருஷ அனுபவத்தில் மெச்சூரிட்டி ஆனது 10 வருஷம் தான் ஜோசியத்திலைங்க. அதுக்கு மேலே 20 வருஷமாக ஜாமக்கோளுக்குள்ளேயே தான் இருக்கிறேங்க இப்போ வரைக்கும். ஜாதகமே பார்க்க வந்தாலும் அதை ஓப்பன் பண்ணி வச்சு அவங்களுக்கு பலன் பலன் எல்லாமே சொல்லி வச்சாலும் உள்ளே வந்தோடனே நாங்கள் jamakol போட்டுருவோம்.
jamakol போட்டு இவங்க நிலைமை இப்போ எப்படி இருக்குது, இந்த நிலைமையுடைய கர்மாவை நம்ம எப்படி உடச்சி கொடுக்கலான்னா அதில் கோயிலும் பிறக்குதுங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இந்த jamakol prasannam படி கர்மா உடையுதுன்னு காமிக்குதுங்க. முடக்கு தோஷத்தை பற்றி எப்படி நம்ம எடுக்கிறோங்க? இந்த முடக்கு தோஷம் இருந்தால் இந்த முடக்கு தோஷத்துக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் சரியாகுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த முடக்கு தோஷமே ஜாமக்கோளுக்குள்ளே தான் இருக்குதுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சுவாதி நட்சத்திரம் போயிட்டு இருக்குது. சுவாதினா இன்றைக்கி ராகுடைய நட்சத்திரம். நம்ம ஆஃபீஸில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறோம், கொஞ்சம் எழுதுறதுக்கும் கூட முடியாத ஒரு காலம். காலையில் எந்திரிச்ச உடனேயுமே சாய்பாபாவுக்கு விளக்கு போடுவோம், ராகவேந்திராவுக்கு விளக்கு போடுவோம். நான் ஒரு திருவள்ளுவர் குல வம்சத்தில் இருக்கிறனால வள்ளுவருக்கு விளக்கு போடுவேங்க. அப்புறம் குலதெய்வத்துக்கு விளக்கு போட்டு காலையிலேயே பூஜை போட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு வந்துட்டு இன்றைக்கி தேதியை முதல்ல போர்டில் எழுதிடுவாங்க. இன்றைக்கு ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் இந்த நட்சத்திரக்காரங்க, இன்ன ராசி இன்ன லக்கணம் உள்ளவங்க தான் ஜோதிடம் பார்க்க வருவாங்கன்னு எழுதி போட்டுருவோம்.
அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுமாங்க ஐயா?
நேச்சுரவாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வரும்போதே நீங்கள் நீ அதை அப்படியே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோங்க. இந்த பதிவிலிருந்தே ஒருத்தர் கணிச்சு கொடுத்துட்டா நம்ம ஸ்டாப்பே செய்வாங்க. இந்த ராசி இந்த நட்சத்திரம் இன்ன லக்கணத்தில் பிறந்திருக்கிறவங்க இன்ன கேள்வி மட்டும்தான் கேட்பாங்க இன்னைக்கு முழுவதும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக எழுதி போட்டுருவாங்க. 10 வருஷமாக நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க.
எப்படி உங்களால வந்து அதை கணிக்க முடியுதுங்க ஐயா?
இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ சுவாதி நட்சத்திரம் இன்றைக்கி இருக்கிற நட்சத்திரத்தை நம்ம மாற்ற முடியுங்களா?
முடியாதுங்க ஐயா.
Very good. அப்போ இதோட 3 நட்சத்திரம் இருக்குதுங்க. திருவாதிரை நட்சத்திரமும் ராகு திசையில் தான் இன்றைக்கி பிறக்கிற குழந்தை எல்லாமே ராகு திசையில் தான் பிறக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற குழந்தையும் ராகு திசை தான். இப்போ இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் ஓடிட்டு இருக்குது. துலா ராசியில் சந்திரன் போயிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி போயிட்டு இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துக்கு ராகு திசையில் தான் பிறப்பாங்க. சதய நட்சத்திரமும் இதோட துணை நட்சத்திரமுங்க. அப்போ கும்பராசியில் வரும் சந்திரன். அதுவும் இன்றைக்கி திருவாதிரை சுவாதி சதயம் ராகு திசையில் பிறப்பாங்க. அப்போ இன்றைக்கி நட்சத்திரம் பிறந்திருக்கிறத எடுத்து இன்றைக்கே எழுதி போட்டுருவோம். இன்றைக்கி என்ன நட்சத்திரமோ இன்றைக்கி இருக்கிறத நாங்கள் அப்படியே ஃப்ராங்காக எழுதிடுவோம். இதோட திரிகோண ராசி வந்துருச்சுங்களா, மிதனம் துலா கும்பராசி எழுதி போட்டுமா, இதோட லக்கணத்தை எழுதி போட்டுருவோம். அப்போ இந்த நட்சத்திரம் முடிவு வரைக்கும் யார் திருவாதிரை சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தன்னை பற்றி கேட்கணுங்கிறது ஒரு எண்ணம் இருக்கும். எங்கே பிரபஞ்சத்திலிருந்து அவங்க மட்டும் நீங்கள் ஜோசியத்தை தூக்கிட்டு எந்த ஜோசியர்கிட்ட போகலாம் அப்படின்னு அவங்கவுங்க அவங்கவுங்க அலைவாங்க. இது முடிஞ்சு இந்த நட்சத்திரம் சுவாதி முடிஞ்சு அடுத்த விசாகம் வந்துருச்சுன்னா இவங்களோட டைமிங் சேஞ்ச் ஆயிரும். அடுத்த விசாக நட்சத்திரக்காரி யாரோ அவங்க தான் வருவாங்க. இப்போ நட்சத்திரம் முடியும் போது நாங்கள் நட்சத்திரத்தைங்க மாற்றிடுவோம். அப்போது பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த கலெக்ஷனை தான் எடுத்து ஒவ்வொரு தடவையும் நம்ம செக் பண்ணுவோங்க. உள்ளுக்குள்ளே நாங்கள் ஒரு வாட்சி வச்சுருக்கோம். இந்த வாட்சி வந்து நாங்கள் மணியாக பார்க்க மாட்டோங்க. 27 நட்சத்திரத்தையும் 12 ராசிக்குள்ளே அடக்கி அது டைம் செட் பண்ணி ஓட வச்சுருக்கிறோம். ஒரு கடிகாரம், ஒரு பிரசன்ன கடிகாரம்னு ஒன்று வச்சுருக்கோம். நீங்கள் உள்ளே என்ட்ரான உடனே பெரிய முள் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிது, சின்ன முள் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதோ இயற்கையாகவே அந்த நட்சத்திரம் தான் உங்கள் பைக்குள்ளே இருக்கும்.
அந்த அளவுக்கு வந்து நம்ம டீப்பா
அதையெல்லாம் ஸ்கேன் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணி இந்த jamakol prasannam வந்து திருப்பூர்லேருந்து தான் ஆரம்பிச்சதுங்க.
இதோட ஆரம்ப இடமே திருப்பூர் தாங்க ஐயா.
ஆமாம், திருப்பூர் தான் ஐயா கோபாலகிருஷ்ணன் ஐயா இருந்தாங்க.
ம்.
நாங்கள்லாம் ரொம்ப சின்ன வயசு, 13 வயசுலேருந்தே நம்மளுக்கு அனுபவம் இருக்கிறனால ஐயா அவர் ஆரம்பித்து முதல்ல அதுலேருந்து நீங்கள் இதிலெல்லாம் வளர்ந்து போயிருங்க அப்படின்னு அவங்ககிட்டயே நாங்கள்லாம் ஒரு பாதத்தை தொட்டு ரொம்ப காலமாக அவங்கள சுற்றியே இருந்தோம். அவங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய விஷயங்களை அன்றைக்கி சொல்லிக் கொடுக்குற காலமும் நேரமும் இருந்துச்சு.
அவங்க அன்றைக்கி சொல்லி கொடுத்தாங்க. அதை கேட்ச் பண்ணதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் அதை பேச முடியுதுங்க.
ஐயா, இப்போ உங்ககிட்ட வந்து jamakol prasannam பார்க்கறதுக்கு கண்டிப்பா யாராவது ஒருத்தங்க வந்திருப்பாங்க.
ஆமாங்க,
நீங்க வந்து அவங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு மிராக்கிள் இதை வந்து நான் கண்டுபிடிச்சு கொடுத்தேன், அவங்க இன்னைக்கு வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தருடைய அவங்க ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை எங்களோடும் எங்க நேயரோடும் பகிர்ந்து கொள்ள முடியுமாங்க?
கரெக்டுங்கம்மா. அது ஜாதகம் பார்க்கும்போது ஒரு குழந்தை என்கிட்ட கொடுத்து வாங்கின மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன். அந்த ஃபோட்டோ என்னென்னு கேட்டிங்கன்னா, புருஷனும் கணவனும் மனைவி 2 பேரும் ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்க வந்து இப்போ நான் குழந்தை பெற்றுக்க முடியுமா அப்படின்னு ஒரு பிரச்சனை கேட்குறாங்க. இந்த பிரச்சனை jamakol என்ன சொல்லுதுன்னா, 6 வருஷத்துக்கு நீங்கள் என்ன தான் பண்ணாலும் குழந்தை பெற்றுக்க முடியாது. கோயிலில் போய் வேண்டுதல் வச்சாலும் சரி, டெஸ்ட் பேபி மூலியமாக போனாலும் சரி, இயற்கை குழந்தை பிறந்தாலும் சரி, அப்படி ஒரு கன்சீவ் ஆகிறதுக்கு பிரசனத்தில் காமிக்கல. 6 வருஷம் நீங்கள் ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு. நீங்கள் போய் உங்கள் தொழிலை பாருங்கள். 6 வருஷத்துக்கு அப்புறம் இயற்கை குழந்தையை பிறக்கும்னு ஒரு ஜாமக்கோலில் நான் ஒரு பிரசனை சொல்கிறேங்க. அந்த பிரசனை சொன்ன உடனேயுமே அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷங்க. என்னென்னா, குழந்தை இல்லைன்னு சொல்லலைங்க, இருக்குது, ப்ளஸ் 6 வருஷம் ஆகும். இதை jamakol தான் சொல்லுதுங்க, ஜாதகம் சொல்லலை. இதை சொன்ன உடனேயுமே அந்த அம்மா ஜாதகம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு வள்ளுவர் வாக்கு பழிக்குமேனு என்னமோ தெரியலன்னு அவங்க புலம்பிட்டு, இப்போ நான் குழந்தை கொஞ்சம் முடியாதா பேச முடியாதான்ட்டு ஒரு மன வருத்தத்தோடு அவங்க போயிட்டாங்க. அவங்களும் 1 வருஷம் ஆகி 2 வருஷம் ஆகி நான் குழந்தை இல்லாமல் உங்கள் இடத்துக்கு நான் வரமாட்டேன்னு வேறு சொல்லிட்டாங்க. நானும் சரிம்மா நீங்கள் பாருங்கன்னு, இதை உள்ளூர் தான். அப்புறம் அதே மாதிரியே அப்போ நம்மளும் கொஞ்சம் பிஸியாகவே இருந்தோம். 6 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்குள்ளேயே நல்ல ஒரு ஒற்றுமையாகி ஒரு 5 வருஷங்கும் போது கன்சீவ் ஆகி, 6வது வருஷங்கும் போது கரெக்டாக ஒரு 6 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை ஒன்று வெள்ளைக்கார குழந்தை மாதிரியே நல்லா பளிச்சுன்னு வெள்ளையேன்னு கொழு கொழுன்னு பிறந்தது. என்னை அவங்க தேடுறாங்க. நான் கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிறனால கொஞ்சம் மலேசியா, சிங்கப்பூர், மஸ்கட்டு, துபாய் இப்படியே கொஞ்சம் ஜோசியம் பார்க்குறதுக்கு வெளியூரெல்லாம் போயிடுவேன். அந்த அம்மாவுக்கு என்ன நோக்கம்னு கேட்டிங்கன்னா, 6 வருஷம் நாளைக்கு நடக்கிறதவே சொல்ல முடியலையே, 6 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 3 18, 6 5 6 3 18, மறுபடியும் 6 3 18, கிட்டத்தட்ட 20,000 நாள் தள்ளி இந்த வயிற்றுக்குள்ளே கர்ப்பப்பைக்குள்ளே குழந்தை உருவாகுன்னு இத்தனை நாள் கிரமிச்சு இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறாரு. இதுதான் விஞ்ஞான ஜோதிடமா அப்படின்னு அந்த அம்மா கேட்டுங்க. ரொம்ப நாள் அவங்களுக்குள்ள வருது. அப்போ தான் இருந்துட்டு எப்படியாவது அவர் சொல்லி குழந்தை கிடச்சதுனால அந்த குழந்தைக்கு ஆயுள் நல்லா இருக்கணும், கல்வி நல்லா இருக்கணும். 6 வருஷம் கிரமிச்சு வைரக்கல் மாதிரி குழந்தை பிறந்திருக்கறனால அவர்கிட்டயே போய் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு அப்புறம் கொண்டு வந்து என் கையில் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்போது jamakol எவ்வளோ தூரம் காமிக்குதுங்க, மிராக்கள் எப்படி காமிக்குது பாருங்க. 6 வருஷம் நம்ம இந்த ஜாதகத்தில் கணக்கு போட்டால் இந்த தசாபுத்தியை 3 வருஷத்துக்குள்ளதான் எல்லா திசைகளுக்கும் வருங்க. 3 வருஷம் 3.5 வருஷத்துக்கு மேலே ஒரு புத்தி தாண்டிடு. ஆனால் இது jamakol அப்படியே ஒரிஜினலாக அப்படியே கொண்டு வந்து.
எல்லா விஷயத்தையும் காட்டு.
அதனால எங்களுக்கு jamakol பிரசனங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப திருப்தியான ஒரு ஜோதிடம்ங்க. ஆத்துமாத்துமாக பார்க்குறோம். பணங்காசை பற்றி யோசிக்காமல் வந்தவங்களுக்கு ஜாமக்கோலில் போட்டு கிளியராக உங்களுடைய உண்மையான கர்ம வினை என்ன, இதுக்கு உண்மையான தீர்வு என்ன, இதுக்கு உண்மையான கோயில் என்ன, இதை ஒரிஜினலாக வர்ற மக்களுக்கு நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு கொடுத்துட்றோங்க.
ஐயா, jamakol prasannam அப்படின்னா என்ன, அதை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், உங்களோட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து இதுல தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களை சந்திக்க வந்தவங்களுடைய வாழ்க்கையில நடந்த அந்த அற்புதம் எல்லாவற்றையுமே நீங்க எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க.
நிச்சயமா இந்த தகவல்கள் எல்லாமே பார்க்கிற நேயர்களுக்கு வந்து பல அரிய தகவல்களையும் பயனுள்ள தகவல்களையும் கண்டிப்பா கொண்டு போய் சேர்க்குங்க ஐயா.
கண்டிப்பாங்க. சரி, ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா.
வணக்கங்க.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.